நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை அங்கிட்ட பார்த்து வந்துட்டு நடந்து போகிறாங்க. அதே சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்துட்டு கிளாஸ் ரூம்குள்ளே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. டேய் அவள் அழகாக இருக்கன்னு தானே இவ்வளோ வந்துட்டு திமிரு பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த அழகை அடக்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்ல, இது இருக்கு பாரு ஆசிட்டு, இதை ஊற்றி அவள் முகத்தையே நான் குழப்பி விட்டுற போகிறேன் அப்படின்னு சொல்ல, இதை வந்துட்டு ரேவதி கேட்டுறாங்க. அப்படியே ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த கிறுக்கு பயலுக ஏதாவது பண்ணுறதுக்குள்ளே நம்ம போய் அதை தடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்கள பார்க்க வர, அதுங்களே அவங்க வந்துட்டு அந்த பொண்ணு மூஞ்சியில் ஆசிட்டை ஊற்றணும்னு விறுவிறுன்னு அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ரேவதி ஐயோ இவங்க போயிட்டாங்க போலயே, உடனே இதை போய் தடுக்கணும், இல்லாட்டினா பாவம் அந்த பொண்ணோட வாழ்க்கையே ஸ்பாயில் ஆகிடுமே, இப்போ எங்கே போயிருக்காங்க, நான் போய் எப்படி தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு சுற்றி பார்த்து தேடிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கார்த்தியும் சுவாதியும் வந்துட்டு வந்துடுறாங்க. என்னக்கா என்ன யாரை வந்துட்டு தேடிட்டு இருக்க, அதுவும் இவ்வளோ விறுவிறுப்பா அப்படின்னு சொல்ல, ஐயோ இப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த பையன் வந்துட்டு ஒரு பொண்ணு மூஞ்சியில் ஆசிட் ஊற்ற போகிறாங்க, நான் விறுவிறுன்னு வந்து அவங்கள தேடி பார்க்குறதுக்குள்ளே வந்துட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, உடனே வந்துட்டு கார்த்திக்கு ஷாக் ஆகிடுது. அவங்க எந்த பக்கம் போனாங்க அப்படின்னு சொல்ல, அதான் எனக்குமே தெரியல, நானும் அவங்கள தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், நம்ம வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது, வாங்க அவங்க எங்கிட்டு போயிருக்காங்கன்னு போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு வந்துட்டு ஒவ்வொருத்திக்கும் தேட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா ஒரு பக்கம் திரும்புகிற நேரத்தில் கரெக்டாக அந்த அந்த பையன் இருக்காம்ல வந்துட்டு அந்த பொண்ணோட கையை பிடிச்சி வம்பிழுத்துட்டு இருக்கான். நானும் பின்னாடி சுற்றிட்டு இருக்கேன், என்னடி அழகாக இருக்கேன்னு ரொம்ப திமிரா உனக்கு, ஓவராத்த பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை அடிச்சுட்டு டக்குன்னு அந்த ஆசிட் எடுத்து ஊற்ற வேற போகிறான். அதே சமயத்தில் இங்கிட்டு வந்துட்டு இவங்க மூணு பேருமே கிராஸ் ஆகுறாங்க. அப்போது ரேவதி வந்துட்டு பார்த்துடுறாங்க. அப்படியே அதிர்ச்சியிலே நின்றுட்டு இருக்க, என்னாச்சுக்கா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, ஏ ராஜா அங்கே பாரு, அதோ இருக்காங்க பாரு அவங்க அவங்க தான் அப்படின்னு சொல்ல, விறுவிறுன்னு கார்த்தி போய் டக்குன்னு அவன் கையை பிடிச்சிட, டேய் யார்ரா நீ, என்னையே தேவையில்லாம வந்து பிடிக்கிற, எட்ரா கையா, நான் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சாத்தி கார்த்தியோட சட்டையை பிடிச்சி இப்படி இழுக்கிறான். டக்குன்னு வந்துட்டு கார்த்தி அவனை அடிச்சு கீழே தள்ளி விட்டு, ஒரு பொண்ணு வந்துட்டு பிடிக்கலன்னு சொன்னால் பிடிக்கல தான், அதுக்காக வம்படியாக இப்படியெல்லாம் வந்துட்டு பண்ணக்கூடாது, நீ ஒரு நிமிஷம் இந்த ஆசிட் ஊற்றிட்டு போயிரு அந்த பொண்ணு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றி விட்டுறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்ல, இருக்கட்டுமா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு பரவாயில்லையே இவர் காப்பாற்றிட்டாரு காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் மத்தியில் கார்த்தி வந்துட்டு கொஞ்சம் அப்படியே மாஸ் ஆயிடுறாரு. அடுத்து வந்துட்டு ரேவதி தற்சமயத்துக்கு கார்த்தியோட ஷர்ட்டை பார்க்குறாங்க, கிழிஞ்சிருக்கு. உடனே வந்துட்டு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, என்ன ஷர்ட் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு அவனை தடுக்க போனேன்ல, அப்போ வந்துட்டு என் சட்டையை பிடிச்சி இழுத்தான், ஒருவேளை அதனால கிழிஞ்சிருக்கும் போல, இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சே சே வேணாம், நீ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க தெரியுமா, உனக்காக நான் புது சட்டை எடுத்துகிட்டு வரேன், நீ கிழிஞ்ச சட்டையோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கார்த்திக்காக ஒரு சட்டை எடுத்துகிட்டு வர்றாங்க. அதே சமயத்தில் வேற ஒரு பொண்ணு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கார்த்திகிட்ட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தது ரேவதி அப்படியே ஷாக் ஆகி போய் நின்றுட்டு இருக்காங்க. சார் அந்த ஆசிட் சம்பவம் நடந்துச்சுல, நானும் அந்த இடத்துல தான் இருந்தேன். உங்கள் சட்டை வந்துட்டு கிழிஞ்சிருந்ததை தான் நான் நோட் பண்ணேன். அதனால தான் சார் உங்களுக்காக இந்த ஷர்ட் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், பிடிங்க சார் எடுத்துக்கோங்க ஷர்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, இல்லைம்மா பரவாயில்ல இருக்கட்டும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சார் இருக்கட்டும் சார், நான் எதுவுமே நினச்சிக்கல, பிடிங்க சார் இந்த ஷர்ட்டை போட்டுக்கோங்க, நீங்கள் கிழிஞ்ச ஷர்ட்டோட எப்படி இருப்பீங்க, பிடிங்க சார் நான் உங்களுக்கு ஏற்ற சைஸில் தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்ல, இல்லைம்மா எனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இதை வந்துட்டு ரேவதி பார்க்குறாங்க. வெறு வெறுன்னு கார்த்திக்கிட்ட வர்றாங்க. ஷர்ட்டை கொடுத்ததுமே எதுக்கு அந்த பொண்ணு கொடுத்தப்ப நீ வாங்கிக்கல அப்படின்னு சொல்ல, நீ ஏன் எனக்காக முத முறையாக ஷர்ட் எடுத்து கொடுக்க, அதை நான் போடாமல் இருந்தால் நல்லா இருக்குமா, அதனால தான் நான் அந்த ஷர்ட்டை வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு சிரிக்கிறாங்க. ஒரு ஷர்ட்டுக்காக ரேவதி கிட்ட இவ்வளோ அன்பாக பேசுகிற கார்த்தி பாஸ்ட்டில் வந்துட்டு இப்படிலாம் பண்ணியிருந்தா இப்போ இது வேஸ்ட் ஆகிருக்காது. நான் எதை மீன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு கார்த்தியை போய் இந்த ஷர்ட்டை போய் நீ மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ஷர்ட்டை மாற்றுறதுக்காக போகிறாங்க. ரேவதி இங்கிட்ட வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிட்டு கார்த்தி வந்துட்டு ஷர்ட்டை மாற்றிட்டு நடந்து வர ரேவதி வந்துட்டு ஐ அழகா இருக்காரே, நம்ம வாங்கி கொடுத்த ஷர்ட் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியவே அப்படியே பார்த்துட்டு இருக்க. பயங்கரமாக பின்னாடி வந்துட்டு ஒரு லவ் பிஜிஎம்லாம் ஓடிக்கிட்டு இருக்க. கார்த்தி வந்துட்டு என்ன போலாமா அப்படின்னு சொல்ல, இந்த ஷர்ட் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல thanks அப்படின்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.